இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பன்னிரண்டு மதியம் அகமதாபாத் விமான ஏர் இந்தியா விமானம் A I one seven one புகழ்பெற்ற Boeing seven eight seven eight Dreamliner விமான விபத்தில் சிக்கி பயணிகளுடன் இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்தனர். இந்த நிகழ்வின் முதற்கட்ட விசாரணைகள் தீவிரமான நிலையை எட்டின. பைலட் தவறுதலாக ரன் என்ற நிலையில் இருந்த எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சை கட் ஆஃப் என மாற்றியிருக்க வாய்ப்பு இருக்கிறதென்று ஆரம்ப அறிக்கைகள் கூறின. அந்த FuelSwitch என்றால் என்ன? இது விமானத்தின் எரிபொருள் ஒருங்கமைப்புக்கான மிக முக்கியமான கட்டுப்பாட்டு கருவி. விமானத்தில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எரிபொருள் டேங்குகள் இருக்கும்போது எந்த டேங்கிலிருந்து எரிபொருள் என்ஜின்களுக்கு செல்கின்றன என்பதை இந்த சுவிட்ச் மூலம் பைலட் தேர்வு செய்கிறார். இந்த சுவிட்ச் எப்போது முக்கியமாகின்றது? சமநிலை பறப்புக்கு இடது வலது டேங்குகளை மாறி மாறி இயக்குவதற்காக, அவசர நிலையில் ஒரு டேங்கில் கோளாறு ஏற்பட்டால் மற்றொன்றில் மாற்றுவதற்காக, விமானம் தரையிறங்கிய பிறகு எரிபொருள் ஓட்டத்தை நிறுத்தவும் தீ அபாயம் தவிர்க்கவும். ஆனால் இந்த சுவிட்சை தவறாக இயக்கினால் அது விமானத்தின் இரத்த ஓட்டத்தை நாற்காலியில் அமர்ந்த பைலட்டின் விரலால் நிறுத்துவதற்கே சமமானது. டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் போல் முக்கியமான தருணங்களில் இது போத் நிலை இருக்க வேண்டும் என்பதே கட்டாயம். ஆனால் அந்த நாளில் ஏதோ தவறு நடந்தது அல்லது அது தவறே இல்லையா என்பதும் இன்னும் விசாரணையின் கீழ் உள்ளது.